அனைவருக்கும் வணக்கம். இதை கேளுங்க.
அவங்க வீட்டுல இருக்க பெண்களே இதை பத்தி கேட்கணும், அவங்க கட்சியில இருக்க பெண்கள் இதை பத்தி கேட்கணுங்க. இதை விட கேவலமா பெண்களை பேசுறது அப்படிங்கறது எப்படி அவங்க சகிச்சு?
அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பெண்களை வந்து கேவலமாக பேசிட்டார் அப்படின்னு சொல்லி அம்மையார் கனிமொழி வந்து பொங்கியிருக்காங்க. அவங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில காணொலிகளை வந்து நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள்.
அடங்கொம்மால.
இந்த வார்த்தைக்கு மீறி பெண்களை வந்து கேவலப்படுத்தவே முடியாது. இப்படி பேசக்கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து திமுகவோட கழக பேச்சாளர், கழக தலைமை நிலைய பேச்சாளர். இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க கனிமொழி அம்மையார் அவர்களே? இப்படி தான் வந்து சீமான் அவர்கள் எதுவும் பேசினாரா ஆடா அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை வந்து சொன்னாரா? 18+ வார்த்தை. இந்த மாதிரி ஒரு கேவலமான பேசுகிற வந்து மனுஷனே இல்லை. ஆனால் அப்படி பேசினவருக்கு நீங்கள் எப்படியும் பேசவே இல்லையே. எப்படி தான் வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோட அம்மா, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோட கட்சியில் இருக்க இந்த பெண்கள் நீங்கள்லாம் வந்து எப்படி இருக்கீங்க? உங்களுக்கெல்லாம் வந்து கேவலம் இல்லையா அப்படிங்கிற கேள்வியை வந்து நாங்கள் எழுப்புகிறோம்.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. யாரை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கனிமொழி அவர்கள்ட்ட தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்க கட்சியில் இருக்க ஒரு பேச்சாளர், அதுவும் தலைமை நிலைய பேச்சாளர், எவ்வளோ தூரம் ஆபாச வார்த்தையில் வந்து அர்ச்சனை பண்ணுறாரு பாருங்க. இது வந்து கனிமொழி அவர்களுக்கு வந்து கேவலமாக தெரியலையா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அடுத்து
போங்கடா பொட்டைங்களா. குஷ்பு வந்து என்னோட பழைய அண்ணி.
தலைவரா
குஷ்பு வந்து இவருடைய பழைய அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறார் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. அப்போ இதுக்கு வந்து நம்மளுடைய கனிமொழி அவர்கள் வந்து என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரில. பழைய அண்ணினா எப்படி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா? அப்போது அதை வந்து நம்மளுடைய கேவலமாக, இது எப்படி கேவலமான விஷயமா இருக்கும், அதெல்லாம் சகஜம் தானே அப்படிங்கிற மாதிரி கனிமொழி அவர்கள் வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறத வந்து கடந்து போகிறாங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. அடுத்து
பாத்தீங்கன்னா நாலுமே ஆயிட்டாங்க. ஒரு
அதாவது நாலுமே ஐட்டங்கன்னு சொல்லி ஒரு 4 நடிகைகள் பேரை குறிப்பிட்டு இந்த மாதிரி அவங்க பேர் வேண்டாம் வைங்களேன், அவங்களாம் வந்து ஐட்டங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சைதை சாதிக். இவரும் திமுகவுடைய கழக பேச்சாளர் தான். அது பொது மேடையில் சொல்கிறார் 4 நடிகைகளும் ஐட்டங்கள் அப்படின்னு சொல்லி. இதுக்கு மேலே பெண்களை வந்து கேவலமாக எவனுமே பேச முடியாது, அப்படி பேசி வச்சுருக்காரு. அப்போ இவருக்கு உங்கள் பதில் என்ன? இவர் வந்து கேவலமாக தெரியல இவர் பேசுனதை. அப்போது உங்களுக்கு வந்து சீமான பேசுகிறது உங்களுக்கும் அப்படி இருக்குது. அடுத்து வர்றேன்.
எங்க அண்ணன் எத்தனை முறை இளையார் குஷ்பு போடுகிறார் தெரியுமா?
இளையார்னா அப்படிங்கிறவர் எத்தனை முறை குஷ்பு வந்து அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு அப்படின்னு சொல்கிறாப்புல மேடையில். இதுக்கு பேர் என்ன? கனிமொழி அம்மையார் தான் இதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லணும். இதெல்லாம் வந்து நம்ம எதுக்கு போட்டு கேட்குறோம் அப்படின்னா, சீமான் அவர்கள் ஏதோ பெண்களை வந்து அநாகரிகமாக பேசிட்டாரு, கேவலப்படுத்தி பேசிட்டாரு, அவங்க கட்சியில் இருக்க பெண்கள் தான் வந்து இதெல்லாம் கேட்கணும், வீட்டில் இருக்க பெண்கள் தான் கேட்கணும், சீமான் கட்சியில் எப்படி தான் நீங்கள் எல்லாம் இருக்கீங்களோ அப்படின்னு சொல்லி உங்கள் கட்சியை திறந்தாலே ஆபாசம் எல்லாமே உங்கள் கட்சி தான். ஆபாசமாக பேசுறது முன்னோடியே வந்து உங்கள் கட்சிக்காரங்க தான் நீங்கள்லாம் சொல்கிறீங்க. இதுக்கு தான் வந்து நம்மளுடைய கோவை கார்த்திகாக்கா போட்டிருக்காங்க, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வந்து ராசாத்தி யார் அப்படிங்கிற கேள்வி வந்து எழுப்பப்படுதாங்க. உடனே வந்து அந்த கேள்விக்கு வந்து என் மகள் கனிமொழியின் தாயார் அப்படின்னு சொல்லி பதிவுறாராம் கலைஞர் கருணாநிதி. இப்போது யார் ராசாத்தி அப்படின்னா என்னுடைய மனைவின்னு சொல்லிட்டு போயிடலாம்ல. ஆனால் என்ன சொல்லியிருக்காருன்னா என்னோட மகள் கனிமொழி, அந்த கனிமொழியுடைய தாயார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காராம். இதுக்கு என்னங்க சொல்கிறீங்க, இது கேவலமாக இல்லைங்களா அப்படிங்கிற மாதிரி தான். அடுத்து முதல் மனைவி தயாள் உயிரோடு இருக்கும்போது விவாகரத்தே செய்யாமல் என்ன பண்ணியிருக்காரு, மூணாவது கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்போ இதுக்கு என்ன சொல்கிறீங்க, இது வந்து கேவலமாக இல்லையா அப்படின்னு சொல்லி அக்கா கார்த்திகா கரெக்டாக கேட்டிருக்காங்க. அடுத்து சிஐடி காணொலியில் டேரா போட்டவரை நைனா நைனா என தொங்கி திரிய கேவலமாக இல்லையா அப்படின்னு சொல்லி சிஐடி காலனியில் டேரா போட்டிருந்தாராமா, அவரை வந்து நைனா நைனா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்களாமா, அது கேவலமாக இல்லையா அப்படின்னு சொல்லி கோவை கார்த்திகா அக்கா வந்து கேட்டிருக்காங்க. அப்போ உங்களுக்கு இதெல்லாம் கேவலமாக தெரில, ஆனால் சீமான் அவர்களை பேசுனது உங்களுக்கு கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி இவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அபுபக்கருமே என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இந்திரா காந்தி குறித்து ஜெயலலிதா குறித்து உங்கள் அப்பா பேசியதை மறந்து போச்சா? ஏன்னா கலைஞர் கருணாநிதி எந்த மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி தெரியும். அதை நம்ம திருப்பி பேசணும் அப்படின்னு அவன் மேலே வந்து வழக்கு போடுவாங்க, அதனால் அது தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பேச்சாளர் வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கருணாநிதி மகளாக பிறப்பதற்கு நீங்கள் தான் தலைகுனிய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஒரு சின்ன சாம்பிள் மட்டும் எடுத்து வரேன் பாருங்களேன். ஆராசா அப்படிங்கிறவர் உங்கள் கட்சியில் வந்து ஒரு எம்பி, அவர் என்ன சொல்கிறாருன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கள்ள உறவுல பிறந்த குறப்பிரசவம், எடப்பாடி பழனிசாமி வந்து கள்ள உறவுல பிறந்த குறப்பிரசவம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்களுடைய தாயார் குறித்த எவ்வளோ தூரம் ஆபாசமாக அசிங்கமாக வக்கரமாக, இதுக்கு மேலே ஒரு பெண்ணை பற்றி தப்பாக பேச முடியாதே. ஆனால் சீமான் அவர்கள் என்ன சொன்னார், அவர் சொன்னதை விட்டுருவான், அவர் சொன்னது என்னன்னு சொல்லி தெரியும். அவர் சொல்கிறத விட ஒரு 50,000 மடங்கு எடப்பாடி அவர்கள் தாயார் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பாவம் பண்ணாங்க, அவங்க என்ன அரசியலுக்கு வந்திருக்காங்க, அவங்க பாட்டில் இருக்காங்க, ஆனால் கள்ள உறவுல தான் பிறந்தாங்க அப்படின்னு சொல்லி பேசினார் ஆராசா. அப்போ அவர் எப்படி அரசியலில் இருக்காங்க, எப்படி அவர் பேசுகிறத கேட்டு நீங்கள் எப்படி வந்து இந்த கட்சியில் இருக்கீங்க கனிமொழி அவர்களே, நீங்கள் கட்சியை விட்டு வெளியே வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் வந்து இந்த மாதிரி கனிமொழி அம்மையார்கிட்ட வந்து கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. எனக்கே வந்து வேதனையாக இருக்குது, இப்படியெல்லாம் ஆபாசமாக பேசுகிறது, வக்கரமாக பேசுகிறது, இதோட மொத்த உருவமே வந்து நீங்கள் தான். ஆனால் நீங்கள் வந்து பாடம் எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, எப்படி தான் நாம் தமிழர் கட்சியில் வந்து பெண்கள் இருக்காங்களோ, வீட்டில் இப்படி தான் பெண்கள் இருக்காங்களோ, அவங்களாம் கேட்க மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லி உங்கள் கட்சியில் இருக்க எல்லாத்தையும் பஸ்ஸு திருத்திட்டு வாங்க, அதுக்கப்புறம் எங்களை பற்றி பேசலாம். அதுவும் அண்ணன் சீமான்னு ஒன்றும் சொல்லுங்க, இந்த விஜயலட்சுமி வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கு அப்படின்னோடனே அது என்ன என்னோட வந்து ஒரு மியூச்சுவல் கன்சர்னாக தானே அது நடந்துச்சு, நான் என்ன வந்து தூக்கிட்டு போய் கற்பழிச்சேனா அப்படின்னு சொல்லி பேசிட்டானா. விட்டோன்னே ஐயோ வயசுக்கு வந்த பெண்ணை குச்சியில் உட்காந்து சோளக்காட்டில் நான் போய் கற்பழிச்சிட்டேன், ரெண்டு பேரும் சம்மத்தோட தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டாராம். அது ஐயோ எப்படி பேசலாம், அநாகரிகத்தோட உச்ச மாதர் சங்கமே அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்படின்னா முதல் முதல்ல மாதர் சங்கம் வந்திருக்க வேண்டியது சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கும் ஐயா ஆ ராசா அவர்களுக்கும் உங்கள் கட்சியில் இருக்க சைதை சாதிக் அவர்களுக்கும், இன்னும் சொல்ல போனால் கலைஞர் கருணாநிதி அவர்கள் உயிரோடு இல்லை, அவர் இருந்திருந்தாருன்னா அவருக்கும் தான் வந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.